இலங்கையில் ஒருபோதும் நீதியை பற்றியோ இல்ல தர்மத்தை பற்றியோ பேச முடியாது. அவர்கள் எல்லோருமே மனித படுகொலையாளர்களும் இனப்படுகொலையாளர்களும் தான். எனவே இந்த இனப்படுகொலையிலிருந்து நீங்கள் எந்த தலைவர்களையும் விடுவிக்க மாட்டீர்கள். இப்போது இருக்க இருக்கக்கூடிய இலங்கை இன்றைய ஜனாதிபதி தமிழ் இனப்படுகொலையில் மிக பெரும் பங்கெடுத்தவர். அவர் சிங்கள சிங்கள இன மனித படுகொலையை பற்றி பேசுகிறார்கள். சிங்கள சிங்கள மனித படுகொலை ஒன்று உண்டு, ஆனால் தமிழ் சிங்கள இனப்படுகொலை ஒன்று உண்டு. இந்த இனப்படுகொலையை அவர்களால் ஒருபோதும் மூடி மறைக்க முடியாது. ranil wickremesinghe அந்த பேட்டியில் இனப்படுகொலையை மூடியெடுக்க மூடி மறைக்க எடுத்த முயற்சிகள் எதுவுமே வெற்றி பெறவில்லை. இலங்கை அகிம்சை நாடு என்று என்று அவர் படம் பிடித்து காட்ட முற்பட்டதெல்லாம் அவருக்கு பூமராங்காக அவமானகரமான விடயமாக அது போனது. இப்போது நிலைமை அதுதான். எந்த சிங்களவராயினும் சரி, எந்த சிங்கள தலைவராயினும் சரி, இதைத்தான் அனுபவிப்பார்கள். ஈழத்தமிழர்களுடைய நிலையிலிருந்து அவர்களுக்கான நீதி வழங்கப்படாத வரைக்கும் அதுதான் நடக்கும். எனவே இதை பற்றி ஒன்றும் வியப்பாக பேசுவதற்கு இல்லை. பொருளாதாரத்தை பற்றி இரண்டு ஆண்டுகள் ஒரு குறிப்பிடக்கூடிய அளவுக்கு சீர்திருத்தியாக சொல்லியிருந்தார். தான் ஒரு லிமிட்டடான ஆணையோடு தான் வந்தேன் என்று சொல்லும் போதே அவர் படுகொலை, இனப்படுகொலை, தமிழ் மக்களுக்கான நீதி என்பது அந்த ஆணைக்குள் இல்லை என்று சொல்கிறார். நான் பெற்ற ஆணை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து இலங்கை அரசை பாதுகாப்பதற்கானது என்று சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆணையை வழங்க வழங்கிய சிங்கள மக்களும் சிங்கள நாடாளுமன்றமும் நீதிக்கு எதிரானதாக எப்படி இருக்கிறது என்பதை அவர் கூறிய இந்த வார்த்தைகள் மூலமாகவே அவர் நிரூபித்திருக்கிறார். எனவே முழு சிங்கள இனத்தினதும் அநீதியும் அவமானமும் இந்த பேட்டியில் அப்படியே வெளிப்பட்டது.